அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam 16 1 முதல் 6 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ருத்வா வதூவாக்யமரம் குமாரோ ஹ்ருஷ்டோ பரத்வாஜ முனிம் பிரணம்ய ஆப்ருச்ய மாத்ரா சஹ தேவி சத்வாம் ஸ்மரன் ரதேனாபபுரம் சுபாஹோஹோ. இந்த சூழ்நிலையில் தேவி தன்னிடம் கூறிய சசிகலையை காண வேண்டும் என்று சுதர்சனன் ஆவல் கொண்டான். அந்த நேரத்தில் சசிகலையிடமிருந்து அந்த அந்தணன் வந்து அங்கு நடந்தவைகளையும் சுதர்சனன் சுயம்வரத்திற்கு வரவேண்டும், தன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று சசிகலை தெரிவித்ததாகவும் கூறுகிறான். அதனால் சுதர்சனன் பரத்வாஜரை பார்த்து தேவி தன்னிடம் கூறியவற்றையும் சசிகலையிடமிருந்து அந்தணர் கொண்டு வந்த செய்தியையும் கூறி அவர் அனுமதியும் ஆசியும் பெற்று தன் தாயையும் வணங்கி காசி நகரம் நோக்கி ரதத்தில் புறப்படுகிறான். அங்கு உள்ள முனிவர்கள், சுதர்சனா, உனக்கு கோசல நாடு மீண்டும் கிடைக்கும், நீ மீண்டும் அரசனாவாய் என்று அவனுக்கு ஆசி கூறி அனுப்புகிறார்கள். ஸ்வயம் வராஹூத மஹீபுஜாம்ச சபாம் பிரவிஷ்டோ ஹதபீர்நிஷன்னஹ கன்யா கலாபூர்ணசசீத்வசாவிஹி ஆஹுர்ஜனாஸ்தாம் அபிவீக்ஷமானாஹ. சுதர்சனன் சுயம்வரத்திற்கு வருகிறான். அங்கு பல பெரிய பெரிய ராஜாக்கள் வந்திருக்கின்றனர். சுதர்சனனுக்கு ராஜ்யம் இல்லை, அவன் ராஜாவும் இல்லை. ஆனால் அவனிடம் மற்றவர்களிடம் இல்லாத ஒன்று இருக்கிறது. அது என்ன? பக்தி. தேவி மீது வைத்துள்ள பக்தி. அந்த பக்தியினால் உண்டான தைரியத்தால் அவன் அங்கு வந்திருக்கிறான். அவனை கண்டதும் சில ராஜாக்கள், ஆஹா, இவனன்றோ சசிகலைக்கு ஏற்றவன், இவன் சந்திரன் போலவும் அவள் கலையாகவும் இருக்கின்றனரே, இவர்கள் அல்லவோ ஒருவருக்கொருவர் பொருத்தமானவர்கள் என நினைக்கின்றனர். வதூஷ்ச தத்தர்ஷனவர்திதானு ராகா ஸ்மரந்தி தவ வாக்கியசாரம் சபாம் நிருபானாம் அஜிதேந்திரியானாம் ந பிராவிஷத்சா பித்ருச்சோதிதாபி. சபையில் அமர்ந்திருக்கும் சுதர்சனனை சசிகலா பார்க்கிறாள். ஆஹா, இவன் தேவி சொன்னது போல மிக அழகாக இருக்கிறான், எனக்கு ஏற்றவனாகவும் இருக்கிறான், நான் நினைத்ததை விட அழகாக இருக்கிறான் என்று நினைக்கிறாள். அவளின் தந்தை அவளை சுயம்வர மண்டபத்திற்கு அழைக்கிறார். ஆனால் சசிகலை, அப்பா, நான் ஏற்கனவே சுதர்சனனை மணாளனாக வரித்து விட்டேன், அதனால் நான் சுயம்வர மண்டபம் வர விரும்பவில்லை, என்னை சுதர்சனனுக்கே விவாகம் செய்து வையுங்கள் என்று சொன்னாள்.
शङ्काकुलास्ते नृवरा बभूवुः उच्चैर्युधाजित् कुपितो जगाद मादीयतां லோகஹிதானபிஜ்ஞாம் வதூரசக்தாய சுதர்சனாய. எல்லா தேசத்து ராஜாக்களும் சபையில் கூடியிருந்தும் சசிகலை இன்னும் சுயம்வர மண்டபத்திற்கு வரவில்லை. சசிகலைக்கு சுதர்சனனிடம் பிரேமை, ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அப்போது மிகவும் பிரபலமான ராஜாவான யுதாஜித் சசிகலையை சுயம்வரத்திற்கு அழைத்த ராஜாக்களில் ஏதோ ஒரு ராஜாவிற்கு மட்டும் கல்யாணம் செய்து தர வேண்டும். சுதர்சனன் ராஜாவல்ல, ராஜகன்னிகையை மணக்க அவனுக்கு தகுதியில்லை. சுதர்சனன் எதற்கும் தகுதியில்லாதவன். அவனுக்கு சசிகலையை கல்யாணம் செய்து கொடுக்க கூடாது என்று சொல்கிறார். பாலோயமித்யேஷ மயாஸ்ரமே பிராக் உபேக்ஷிதः சோத்ர ரிபுத்வமேதி மாயம் ச வத்வா व्रयतां वृतश्चेद् தன்யாமிமம் தாம் ச ஹரேயமாஷு. பரத்வாஜர் ஆசிரமத்தில் சுதர்சனனும் அவன் தாயான மனோரமாவும் இருந்தபோது அவர்களை பலவந்தமாக கொண்டு போக முயற்சி செய்தான் யுதாஜித். ஆனால் முனிவரின் சாபத்திற்கு பயந்து அவர்களை அப்படியே விட்டு வைத்தான். அன்று செய்த செயல் இன்று தவறாக ஆனது. அதனால்தான் ஒன்றும் அறியாத பாலகனாக இருந்த சுதர்சனன் வளர்ந்து இப்படி எதிரியாக வந்து நிற்கிறான் என்று நினைத்தான். சுபாகுவிடம் சசிகலையை சுதர்சனனுக்கு கல்யாணம் செய்து கொடுத்தால் சுதர்சனனை கொன்றுவிடுவேன் என்று மிரட்டுகிறான். தேவி பாகவதத்தில் இந்த சுயம்வர பகுதி மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது. ஸ்ருத்வா யுதாஜித்வச்சனம் நிருபாலாம் ஹிதைஷினः கேச்சிதுபேத்ய சர்வம் சுதர்சனம் ப்ரோச்சுரதாபிதீரஹ ச நிர்பயோ நைவ சசால தேவி. யுதாஜித்தின் மனதை அறிந்த சில நல்ல குணமுடைய ராஜாக்கள் சுதர்சனனிடம் சென்று, ராஜபுத்திரனே, இந்த சுயம்வரத்திற்கு நீயாக வந்தாயா அல்லது யாரும் உன்னை அழைத்தார்களா? நீயோ தனியாக வந்திருக்கிறாய். உன் சகோதரனுக்கு அந்த கன்னிகையை மணமுடிக்க யுதாஜித் நிச்சயித்திருக்கிறான். உனக்கு அவனை பற்றி நன்றாக தெரியும். அவன் எதற்கும் துணிந்தவன். அவன் இதற்காக யுத்தத்திற்கும் தயாராக இருக்கிறான். உனக்கோ சகாயம் செய்ய யாரும் துணையில்லை. அதனால் நீ யோசித்து முடிவு செய். இல்லாவிட்டால் இப்பொழுதே நீ கிளம்பி போய்விடு. இதை உன் நலனுக்காகத்தான் கூறுகிறோம் என்று சொன்னார்கள்.
சுதர்சனன் சொல்கிறான், நீங்கள் கூறிய அனைத்தும் உண்மையே. என்னிடம் எந்த படைபலமும் இல்லை. என் இஷ்ட தேவதை பகவதியின் விருப்பப்படி நான் இங்கு சுயம்வரத்திற்கு வந்தேன். அவள் விருப்பம் என்னவோ அதன்படிதான் எல்லாம் நடக்கும். இந்த உலகம் முழுவதும் அவள் விருப்பப்படிதான் இயங்குகிறது. அதனால் எது நடக்க வேண்டுமோ அது தானாகவே நடக்கும். அதை மாற்ற யாராலும் முடியாது. என்னிடம் பகைமை காட்டும் யுதாஜித்திடமோ அல்லது அவருக்கு துணை புரியும் மற்ற ராஜாக்களிடமோ எனக்கு பகைமை எதுவும் இல்லை. இது சத்புத்தி உள்ளவர்களின் குணம். அந்த பகவதி எல்லாம் பார்த்து கொள்வாள். எனக்கு எந்த பயமும் இல்லை என்று சொல்கிறான். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.